18ஆம் பக்கத்தில் இல்லை, 20ஆம் பக்கத்தில் தான் இருக்கிறது அப்படிம்பாங்க. இத மேட்ரு இருக்கிறது மேட்ரா? அதாவது என்ன மேட்ரு இருக்கிறதா மேட்ரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, கம்ப்யூட்டர் காலத்துல செஞ்சிருப்பாங்கிறது கூட விஷயத்துக்கு சொன்னது. மேட்ரு வந்து சாதுக்கு மேல சீனியா போட்டாங்கிறான். அதை விட்டுவிட்டு சார் கம்ப்யூட்டருக்கு டைம் 10 நிமிஷம் 10 போயிட்டு இருக்கிறோம், 5 நிமிஷம் அது காலி பண்ணிருக்காரு. எதுக்கு? அதுக்கு சவுதியில் எப்படி தயாரிக்கிறார்கள் தெரியுமா? கம்ப்யூட்டர் கிடையாது, அதுக்கு காத்தி ஒருத்தர் இருப்பாரு. கேட்ட கேள்வி ஆன்சரா? சாது சீனிய மேல போட்டாங்க, அதான் கேள்வி. அப்ப சாதுக்கு மேல சீனு, அது சாது சரின்னு சொன்னா ஏன் சீன் போடணும்? சாதுதான் சரி என்று சொன்னால் சரியான எழுத்துக்கு மேல சீன் இது கொண்டு போடணும். அப்ப அவங்க தவறுன்னு சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னா சரி தவறு தானே, நீங்க திருத்த வேண்டியதானே, நீங்க சவுதி சுட்டி காட்ட வேண்டியதானே. நாங்க தான் எழுத்துல தவறு வரலாங்கிறமே, நீங்க வரக்கூடாது, நீங்களும் கொந்தளிச்சு போய் சுட்டி காட்டணும். நாங்க ஏன் சுட்டி காட்டுறோம்? நாங்க என்ன சொல்றோம்? எழுத்துல இப்படிலாம் வந்திருக்கும், இது சவுதி ஒரு சுட்டி காட்டுற அளவுக்கு தப்பு ஒண்ணு பண்ணலன்னு நாங்க சொல்றோம். நீங்க தான் என்ன பண்றீங்க? பயங்கரமான ஒரு விஷயம் கொதிக்கிற நீங்க சவுதியில போய் இதை சொல்லுவீங்களா? சவுதி அரசாங்கத்தில தப்புன்னு சொல்றாரு, இங்க சொல்றாரு, இதெல்லாம் மொழிபெயர்த்து நான் அனுப்புவாங்க கண்டிப்பா. சவுதி அரசாங்கத்துல வந்து தப்பு செய்து விட்டார்கள், தப்பு தான், அந்த சீனுக்கு மேல சாதுக்கு மேல சீனு போட்ட தப்பு தான். அப்ப லட்சோப லட்சம் Quran ல உள்ள தப்புன்ட்டாரு. இந்தியா Quran லயும் சாது இருக்குல்ல? அப்ப இந்தியா Quran ல இந்தியாவுல போடக்கூடிய ரெண்டு Quran தான் உலகத்தில் இருக்குங்க. ஒன்னு சவுதியில இருந்து வெளியிடுறது, இன்னொன்னு பாகிஸ்தான் டைப்பா வெளியிடக்கூடிய மாடல். பாகிஸ்தான் டைப்பா வெளியிடக்கூடிய மாடல்லையும் சாதுக்கு மேல சீன் போட்டுருக்காங்க. அப்ப உலகத்தில் இருக்கிற எல்லா Quran லயுமே சாதுக்கு மேல சீனை போட்டிருக்குது, இவர் அதை தவறு என்கிறார். இப்ப நான் எதை செஞ்சேங்கிறாரு, அது இவர் செய்கிறார். இப்ப சாதுக்கு மேல சீன் போட்டிருக்கல, அது ஒரு மெசேஜ் சொல்லுதா இல்லையா? அது தவறு என்று ஒத்துக்கொண்டார். அப்ப சாதுக்கு மேல சீன் போட்டது சவுதிக்காரன் செஞ்ச தப்பு, இல்ல ஆயிரம் பல நூற்றாண்டுகளாக பிரிண்டாகிட்டு இருக்கிறோமே அது தப்புங்கிறாரு. அப்ப இது அதான் நான் வந்து தகுந்த காரணங்களோட சொன்னா அதை ஏத்துக்கிற மாட்டேங்கிறார். பாயிண்ட் வழங்குதா உங்களுக்கு? அதனால அவரும் என்ன செய்யறாரு, லாக்கினா தப்புன்ட்டாரு, பஸ் சவுதிக்காரன் போட்டு தப்புன்ட்டாரு, சீன் போட்டுருக்க கூடாதுட்டாரு. அப்ப போடக்கூடாத ஒன்று ஏன் Quran மேல போடுறான்? எதை போடக்கூடாதுன்னு சொல்ற அதையும் Quran மேல போடுறான், அதையும் அவர் கண்டிக்கல, அதுக்கு எதிராக ஏன் கருத்தரங்கள்லாம் நடத்தல? அப்ப அது ஒரு விஷயமாச்சு. அதுக்கு அடுத்து என்னன்னா, கையால ஏன் எழுதுறாங்க தெரியுமா? அப்பதான் வரிக்கு வரி பார்ப்பாங்க, அதனால கம்ப்யூட்டர் சவுதியில வச்சுக்கிறல. இன்னும் பெட்டரா போச்சு. அவன் அம்புட்டு பேர் வரிக்கு வரி பார்த்து வேலை செஞ்சிருக்காங்களா? அது கம்ப்யூட்டர் இருந்தா கூட கம்ப்யூட்டர் மிஸ்டேக் பண்ணிருக்கலாம். வரிக்கு வரி அம்புட்டு பேர் பார்த்துருக்காங்கல்ல, அப்ப ஏன் சீனுக்கு மேல சாதுக்கு மேல சீன் போடுற? இன்னும் சொல்ல போனா ப்ரூஃப்ங்கிறது எப்படி வரும் தெரியுமா? அந்த சீனையே சாதா எழுதுறது பிழையா இருக்கலாம்ங்க, சாதையே அழி லாமா எழுதுனா பிழையா இருக்கலாம். சாதுக்கு மேல கொண்டு சீன் போட்டு அப்படி ஒரு லாங்குவேஜ்ல இருக்கா? ஒரு மொழியில காணாவுக்கு மேல தானே கொண்டு எழுதுவான எவனாச்சும்? அதை காணாம தானாவே எழுதிடுவான், மாணவ ராணாவை எழுதிடுவான், ராணாக்கு மேல மாணவ எழுதுவான் எவனாச்சும்? அப்படின்னா இந்த மொழியில இல்லாத ஒன்று. இப்படி தூக்கினாப்புல குதிரை மாதிரி உட்கார்ந்துட்டு தெரியாம போயிருக்கான். பொறுப்பு திருத்துறவருக்கு கையால எழுதுனா சாதை போட்டுவிட்டு மேல தனியா மெனக்கெட்டு தான் எழுதணும். எழுத்துல பிழையா வர்றதுல வேணும்னு பர்பஸா எழுதுனா தான் சீன் வந்து உட்காரும். இது எழுத்து பிழை இல்லை, வேண்டுமென்று பர்பஸா எழுதினார்களே அது தவறா சரியான்னு கேட்டா அதுக்கு ஆன்சர் காணாம். அது கையால தான் எழுதுவாங்கன்னு நமக்கு பிளஸா எடுத்துறாரு. அப்ப கையால எழுதி வேணும்னு செஞ்சிருக்கிறாங்க.
என்ன வாழைப்பழம்? சரி சரி, அடுத்து வருவோம். அப்ப இது ஒரு விஷயம், இந்த மாதிரி இதுவும் விட்டுற வேண்டியதில்லை. அந்த ஒரு ஆதாரம் கேட்டார் ஆயிஷா நாயகி விஷயம் தபரியில சனதோடவே இருக்குது. 4வது வால்யூம் 363 பக்கத்தில் இருக்கிறது. தபரியில சனது கேட்டாரு, ஆயிஷா நாயகி சொன்னது எழுத்தருடைய பிழை, பாத்துக்கிறங்க. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த சாலிம் விஷயத்தை சொல்லும் போது என்ன பண்றாருன்னு கேட்டா, அது தலைப்புல இல்லைங்கிறார். உங்களுக்கு முன்னாடி தலைப்பை வாசிச்சாங்க, நான் இன்னொரு தடவை வாசிக்கிறேன். 20ஆம் நம்பர் போட்டு இருக்கிறது விவாத தலைப்பு, பி ஜெயினுல்லாபுதீனின் திருக்குரான் தமிழாக்கத்திலும் விளக்க உரையிலும் என்ன என்ன தவறுகள் உள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் இதுவரை கூறினாரோ, நல்லா கவனிக்கணும், என்னென்ன தவறுகள் உள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் இதுவரை கூறினாரோ அவை பற்றியும் பிப்ரவரி 2009 பிப்ரவரி 3ஆம் தேதிக்குள் முஜிபுர் ரஹ்மான் எழுத்துப்பூர்வமாக தரும் தவறுகளில் PJ மறுக்கக்கூடிய பற்றி விவாதிக்கப்படும் இருக்குது. அப்ப இதுவரை என்ன கூறினாரோ அது விவாதிக்கணும் இருக்கும்போது இது தலைப்புல வராதுங்கிறார். எதை ஒத்துக்கொண்டு கையெழுத்து போட்டிருக்கிறாரோ அதை வந்து வராதுன்னா என்ன அர்த்தம்? வாசிச்சும் காட்டினாங்க. விவாதம் துவங்குறதுக்கு முன்னாடி இந்த விதியை நெஞ்சாங்க, வாசித்தும் காட்டினார்கள். அது ஒரு விஷயம். அடுத்து வர்றாங்க இன்னொரு விஷயம். அப்ப ஏன் நீங்க அதை திருத்தாம வச்சீங்க? பயங்கரமான கேள்வி கேட்கிறார். அப்ப பிள்ளைன்னு சொல்றீங்க, நீங்க Quran ஐ போடும் போது சாத போட்டு தானே எழுதிக்கிறீங்க, சீனை போட்டு எழுத வேண்டியதானேன்னா அதுக்கு நான் பதிலே சொல்லி இருக்கிறேன். அதாவது எதுக்கு நான் பதில் சொல்லி இருக்கிறேன் அதே தர்ஜுமாவுல நாம் ஏன் செய்யலை என்று சொன்னா, Quran வந்து ஓசையினால் தான் பாதுகாக்கப்படுகிறது, ஒளியினால் தான் பாதுகாக்கப்படுகிறது. அதனால அந்த மாதிரி சாதுக்கு மேல சீனை போட்டு கரெக்ட் பண்ணிடலாம். அது நம்ம கொள்கைப்படி தப்பு இல்லையே, அவர் கொள்கைப்படி தான் தப்பு அது. ஏன்னா அது சரின்னு சொல்றாரு, சாது சீனு மேல போடக்கூடாது. நம்ம இதுபடி சீனு தான் சரிங்கிறோம், அதனால மேல அடையாளத்துக்கு போடுறாங்க. நம்ம கருத்துப்படி சவுதிக்காரன் செஞ்சும் சரி, உலகத்தில் உள்ள Quran வச்சிருக்கிறதும் சரி, சீனு தான் போடணும் மேல, ஏன்னா சாதுன்னு வச்சிடக்கூடாது. அப்ப என்ன சொல்றோம்னு கேட்டா, இப்போது இதில் ஒவ்வொருவரும் மாற்றம் செய்ய புகுந்தால் தேவையற்ற குழப்பங்கள் தான் ஏற்படும் அப்படிங்கறத நம்ம நினைஞ்சிருக்கோம். அதுலயே அந்த நம்முடைய தமிழாக்கத்தில் நினைஞ்சிருக்கோம். 921 பக்கத்துல இந்த மாதிரி எழுத்து நம்ம Quran எந்த மாற்றமும் செய்யல, எப்படி இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிறதோ அது அப்படியே தான் பதிவு செஞ்சிருக்கிறோங்கிறது காரணத்தை சொல்லிட்டோம். இப்ப மறுபடியும் வர்றேன், இந்த சாலி விஷயத்தை சின்ன பிள்ளை போடுங்க, 3 சின்ன பிள்ளை சொல்லியிருக்கு. இப்ப எல்லாம் அவர் அதான் என்ன எதிர்த்தாரு அவ்வளவு இப்ப இருக்குன்னு ஒத்துக்கிட்டாருங்க. லாக்கின்னா தப்புங்கிறாரு, லாயில் ஜஹீம் தப்புங்கிறாரு. அப்ப நான் பஸ்தத்து மட்டும் சரிங்கிறாரு. பஸ்தத்து மட்டும் சரின்னு வச்சுக்கிருவோம், தவறு இருக்குன்னு ஒத்துக்கிட்டீங்களா?
அந்த வயசுக்கு பிறகுதுங்கிறது தான் இந்த Hadhees என்ன செய்யுது பின்னாடி சொல்லுது.
பேசிக்க தானே.
இது வந்து அந்த வயசுக்கு பிறகுதுங்கிறது தான் இந்த Hadhees என்ன செய்யுது பின்னாடி சொல்லுது. இந்த ஹிஜாபுடைய வசனம் இறங்குனதுக்கு பிறகு வரக்கூடிய இந்த Hadhees ல அவங்களே கேட்கிறாங்க, இவர் பெரிய ஆள் ஆயிட்டார அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா அவங்க இந்த கேள்வி என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. என்ன தெரியுது, இவர்கள் தந்தைய வளர்ப்பு மகனாக தேர்ந்தெடுத்தது அந்த வயசை தாண்டினதுக்கு பிறகுதான். 2 வயசு ஏதோ தாண்டினதுக்கு பிறகுதான் என்ன செஞ்சாங்க
2 வயசுக்கு பிறகு வளர்ப்புமான எடுத்ததா சொல்லி காட்டுறாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு பாருங்க, இதுல
வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சாலிமா அவர்களுடைய சிறு பிள்ளையை கொஞ்சம் பால்குடி நிலையை பிறகுதான் அவர்களை மகனாக தேர்ந்தெடுத்தாங்கிறத சொல்லுது. ரெண்டாவது,
சரி, அதாவது என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த சாலிம் விஷயத்தை பால் குடிக்க சொன்னதுக்கு நியாயம் கற்பிக்கிறதுக்காக Hadhees ல இல்லாத, Quran ல இல்லாத, வரலாறுல இல்லாத, எந்த ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு கட்டுக்கதை அவரா நுழைக்கிறார். ஆதாரம் இல்லாம சின்ன பிள்ளைகளை எடுத்து வளர்த்ததுனால ரொம்ப பாசம் பொழிஞ்சிட்டாங்கல்ல, அதனால பிரிய முடியாதுல, அதுக்காகத்தான் விதிவிலக்கு கொடுத்தாங்கிறாரு. என்னுடைய கேள்வி என்ன? முதல்ல கறந்து குடிக்க சொன்னாங்க என்பதற்கு நீங்க ஆதாரம் காட்ட வேண்டும். கறந்து தான் குடிக்க சொன்னார்கள் சொல்லியிருக்கிறீங்க. அது ஆதாரம் காட்டவில்லை என்றால் நான் எழுதுனது சரின்னு ஆகிவிட்டது, நான் தர்ஜுமாவில் சரின்னு ஆகிவிட்டது. அடுத்து என்ன சொல்றீங்க? சின்ன பிள்ளைக்காக தான் அந்த சதவை கொடுத்தாங்கிறீங்க. நான் சொல்றேன் கிடையாது. கிடையாதுங்கிறது நிறைய நான் ஆதாரம் வச்சிருக்கிறேன். சின்ன பிள்ளைலாம் எடுத்து வளர்க்க கிடையாது, அந்த ஆதாரத்தை நான் தனியா வச்சிருக்கிறேன். நீங்க காட்டணும், சின்ன பிள்ளையில தான் அவர் எடுத்து வளர்த்தாங்க, 3 வயசுலயோ 2 வயசுக்கு மேலங்கிறாரு. அந்த வயசுல எடுத்து பால் குடி பருவத்தை கடந்த பிறகு சின்ன பிள்ளைங்கிறாரு. அப்ப 3 வயசுல இருந்து 2.5 வயசுல இருந்து வளர்த்தார்கள் என்று நீங்கள் சொன்னீர்களே ஆனால் நீங்க அதற்கான ஆதாரத்தை காட்டுன்னு காட்ட இயலாது. அப்பட்டமா பொய்யாகத்தான் நீங்கள் புழுகி இருக்கிறீர்கள், அதுல எந்த டவுட்டும் கிடையாது என்று நான் அவரை நோக்கி என்ன செய்யறேன், குற்றச்சாட்டை சுமத்துறேன்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த லிசான் அரபு இதெல்லாம் அரபி டிக்ஷனரியை பத்தி சொல்றாங்க. நம்ம கேட்கறது ஒரு சிம்பிள் கொஸ்டின் தான். ஒரு விஷயம், லிசான் அரபுக்காரரு ராக்கினாவில தப்பு பண்ணி இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல. லிசான் அரபுக்காரரு நான் தான் எடுத்து வைக்கிறேன், நானும் தான் எடுத்து வச்சேன், நான் நீங்க எடுத்து வச்சேன்னு ஒண்ணு சொல்லல, நான் தான் எடுத்து வச்சேன். லிசான் அரபுக்காரரு உங்க பார்வையில லாக்கின்னாவில தப்பு பண்ணிருக்காருன்னு வச்சுக்கிறோம். அதே வார்த்தைய வசத்தவளையும் தப்பு பண்ணிருக்காருன்னு சொல்றதுக்கு என்ன தயக்கம்? அதான் நம்ம கேட்கிறோம். ஏன் இதுல தப்பு பண்ணேன்னு சொல்லக்கூடிய நீங்க வசத்தவளையும் தப்பு பண்ணிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு ஏன் சொல்ல மாட்டீங்க? அவர் அதுதான் நம்ம கேட்கிறோம். தவறு என்று நீங்கள் எழுதியதற்கு தவறு என்ற வார்த்தை இலக்கணத்தில் எங்கேயாவது எடுத்து தந்துருங்கன்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம். விசாரணைக்காரர் இதை தவிர 100 தென்ன 1000 என்ன இந்த வார்த்தையை தவிர எல்லாம் தப்பா பண்ணியிருந்தாலும் கூட எல்லாம் தப்பா பண்ணியிருந்ததுனால இதுவும் தவறு என்று ஆயிருமா? இந்த ஒரு வார்த்தையை தவிர லாக்கினா என்ன, 1,00,000 வார்த்தையை அவர் பேசியிருக்கட்டும், எல்லாம் தப்பு பண்ணிருக்காரு என்ப காரணத்தினால வசத்தவும் தப்பு பண்ணிட்டான்னு ஆயிருமா? எது தப்பு பண்ணிருக்கிறார் என்று நீங்க சொல்றீங்களோ அது இல்லைன்னு நான் சொல்றேனோ அந்த வார்த்தையில அதிலிருந்து தவறு இல்லை என்று நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். இதுதான் இங்க உள்ளது. இந்த விஷயத்துல கவனத்துல கொள்ளணும். அடுத்து சவுதி இதை பத்தி பேசினாங்க.
உலகம் முழுக்க இரண்டே ரெண்டு Quran தான் இருக்குதுன்னு. அன்பிற்குரிய சகோதரர்களை, நம்ம தவறு தவறுன்னு சொல்றோமா இல்லையா? உண்மையிலே இது தவறே இல்லை என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. அது நல்லா தெரியும். இவரு தவறுன்னா அவங்க தவறு பண்ணிட்டாங்களா, ஏன் தவறு பண்ணிட்டாங்களா? உங்களுடைய லாஜிக் பிரகாரம் சரியில்லையா? என்ன தவறுன்னா ஒரு ஆள் எழுதுறவர் பண்ணுவாரு, உங்களால் ஒரு ஆள் எழுதுறவர் பண்றாரு. பல பேர் என்ன செய்யறாங்க, உட்கார்ந்து எழுதிட்டு இருக்காங்கன்னா அவங்களும் இதே தவறே தான் பண்ணிட்டு இருக்காங்களா? அப்போ சவுதியில இவங்க ஒரு குரூப் உட்கார்ந்து.